எஸ்சி எஸ்டி, அதாவது எஸ்சி பட்டியல் இனத்தவர், எஸ்டி பழங்குடியினர், இவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இடஒதுக்கீடு. இவங்களுக்கு வந்து என்ன பேரு? எஸ்சி எஸ்டி, அதாவது பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் அப்படின்னு பட்டியலிடுறாங்க. இவங்க யாருன்னா சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கியவர்கள். நம்ம சொன்னோம்ல ஏழைகள், பொதுவாக ஏழை பணக்காரன், இதுதான் அந்த காலத்துல ஜாதிய கட்டமைச்சிருக்கு. அப்ப வந்து எதுவுமே இல்லை, அவங்ககிட்ட நிலமும் இல்லை, காசு பணமும் எதுவுமே கிடையாது. இந்த பட்டியல் இனத்துல பொருளாதாரத்துக்கும் பின்தங்கியவன் அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. நிலபலம் எல்லாம் இருக்கான், அவன் கொஞ்சம் நல்லா செல்வாக்கா வாழ்ந்துட்டு இருக்கான். செல்வாக்குனா என்ன, நிறைய நிலபலம் வச்சு ஆள்வோல வேலை வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தா அவன் கொஞ்சம் பொருளாதாரத்துல மேம்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். இடஒதுக்கீடுக்காக இதெல்லாம் பிரிச்சு வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்ப அடுத்தது பழங்குடியினர் எஸ்டி, அவங்களும் வந்து பொருளாதாரத்துல பின்தங்கியவர்கள். அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சலுகைகள், இந்த எஸ்சி எஸ்டிக்கு சேர்த்த மாதிரி ஒரு சலுகை இடஒதுக்கீடு அப்படின்னு மேம்படக்கூடிய அந்த இடஒதுக்கீடு. அடுத்தது வந்து பிற்படுத்தப்பட்டோர் பிசி. பிற்படுத்தப்பட்டோர் என்பவர் யாரு? சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக வந்து பின்தங்கியவர்கள் தான் இந்த பிசி. அவங்களுக்கும் ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும், அவங்களையும் கொஞ்சம் மேல கொண்டு வரணும். இவங்க வந்து ரொம்பவும் பின்தங்கி இருக்காங்க, அதனால்தான் இவங்க பிற்படுத்தப்பட்டோர் பிசி அப்படின்னு சொல்லி இங்க பட்டியலில் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஆட்கள் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம சகோதரர்கள்லாம் பிசின்னா ஒரு பெரிய கெத்து அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம தமிழக அரசு குறிப்புல இருந்து எடுக்கப்பட்ட செய்திகள் தான், இதெல்லாம் குறிப்பு தான். அடுத்தது வந்து எம்பிசி, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். அதாவது மேல நம்ம ரெண்டு பேரை பார்த்தோம், எஸ்சி எஸ்டி, அடுத்தது பிசி. இவங்களை காட்டிலும் இவரு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். யாரு? Most backward class M B C. அவங்கள காட்டிலும் இவங்க வந்து ரொம்பவும் பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த குறிப்புல பட்டியலில் இடுறாங்க. இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ரிசர்வேஷன் கொடுத்து அவங்களையும் மேல தூக்கி விடணும். சரிங்களா? இதுதான் ஷெடியூல்டு. அடுத்தது சீர் மரபினர். இது வந்து டிஎன்சி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் ஒரு சதவீதம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முற்பட்ட வகுப்பினர், இதுல யார் வருவாங்கன்னா இந்த பிராமணர்கள், ஆங்கில இந்தியர்கள், இவங்கெல்லாம் அதுல வந்துருவாங்க. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ரிசர்வேஷன் வச்சிருக்காங்க. ஆனா இந்த பட்டியல் வந்து வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுதோ இல்ல அந்தந்த இந்த பட்டியலில் உள்ள அந்த ஜாதிகள் வந்து ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுக்கும் பொழுதோ இது வந்து அப்பப்ப இந்த பெர்சன்டேஜ்லாம் மாறும். தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடஒதுக்கீட்டுல இவங்களுக்குள்ள இதை வந்து எப்படி பிரிச்சுக்கிறாங்க, இதுல யாரு பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கி இருக்காங்க அப்படி என்பதை பொறுத்து அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அப்ப யார் யாருக்கு எவ்வளவு வழங்கப்படுகிறது என்பதை நம்ம இந்த வீடியோவில பார்க்கலாம். அறுபத்தி ஒன்பதையும் பிரிக்கணும்ல, யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு. பேக்வேர்ட் கிளாஸ் அதாவது பிசி அவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ் அவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் கொடுத்துட்றாங்க. பட்டியல் இனத்தவர் அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதுலயே இந்த பழங்குடி இருப்பாங்கல்ல அவங்களுக்கு ஒரு மூணு பர்சன்டேஜ், அது ரெண்டையும் சேர்த்து தான் பதினெட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இதுலயும் டவுட் அப்படி இருக்குன்னா நீங்களே கூகுளில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். கவர்மெண்டோடைய அதிக சலுகையை இடஒதுக்கீட்டை யார் அதிகமா பெறுறா, யாரு கம்மியா பெறுறா அப்படி என்பது உங்களுக்கு இதுல தெளிவா தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் புரியாத இந்த டூ கே கிட்ஸுகள்லாம் சாதி அப்படின்னா என்னன்னே தெரியாத சில தற்கூரிகள்லாம் இப்ப அருவாளை தூக்கிக்கிட்டு நான் தான் பெரியவன் நீ தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அருவாளை எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு திரிறான். முப்பது இருபது பர்சன்டேஜ் வாங்கிக்கிட்டு இருக்க நீ வந்து பெரியவனா, அவன் பதினஞ்சு ப மூணு தான் வாங்கிட்டு இருக்கான். இப்ப நீ வந்து அதிகமா அரசுடைய சலுகை பெற்றுட்டா நீ பெரியவனா, அவன் கம்மியா வாங்கிட்டா அவன் தாழ்ந்தவனா உனக்கு? அப்ப அவன் தாழ்ந்தவன் என்றால் அவனுக்கு தானே அதிகமா கொடுக்கணும். இடஒதுக்கீட்டை யாருக்கு கொடுக்கணும்? தாழ்ந்தவன் என்று சொல்லக்கூடிய அவனுக்கு தானே அதிகமா கொடுக்கணும். இதுல என்ன தாழ்ந்தவன் உயர்ந்தவன்? இதெல்லாம் களைய போவது யாரு? சமமான ஒரு உரிமையை கிடைக்க செய்வது யாரு? எந்த அரசியல் தலைவர்கள் இதெல்லாம் செய்வாங்க? இரண்டு கட்சிகளும் இப்ப அறுபது எழுபது வருஷம் ஆயிடுச்சு, மாறி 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 வந்து ஆட்சி செஞ்சிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த சாதிய பிரச்சனை வந்து ஓய்ந்த பாடு இல்லை.
சாதிய ஆணவ கொலைகளும் இந்த மாதிரி நான் தான் பெரியவன், நீ தாழ்ந்தவன், நான் அப்படி வந்தவன், நீ இப்படி வந்தவன் அப்படின்னு சொல்லி கட்டுக்கதை. மனுஷன் எப்படி வந்தான் என்ன, நான் அங்கேருந்து வந்தான், இங்கேருந்து வந்தான், நான் இப்படி தோணுனா சாதி பெருமை அப்படின்னு பேசிக்கிறானுங்க. இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எரிச்சா நீ புகையா போற, மண்ணுல புதைச்சா நீ மண்ணா போக போற, அவ்வளவுதான். இதுல எங்கடா சாதி வந்தது? இதுல என்ன ஒண்ணும் உனக்கு எனக்கு புரியல. இதை வந்து நிறைய நான் வீடியோ வந்து தொடர்ந்து சாதிய பிரச்சனைகளை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து நிறைய பேர் நண்பர்கள் கேட்பாங்க, நீ என்ன சாதி அப்படின்னு. நமக்கு சாதி மத பேதம் எதுவுமே கிடையாது. எல்லோரும் சமம், எல்லோரும் ஒன்னா பழகணும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ எல்லாம் பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். அறிவுள்ள படித்த பகுத்தறிவு கொண்ட எந்த மனிதனும் இதை சிந்திச்சா ஜாதி இல்லை அப்படின்னு யோசிப்பான். அவன் படித்தவனா இருந்தா, அவனுக்கு ஆறு அறிவு இருந்தா, விலங்குகளை போல அவனுக்கு ஐந்து அறிவு இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு சிந்திக்க தெரியாது. அவனுக்கு சிந்திக்கக்கூடிய மனிதனாக இருந்தால் அவன் இதெல்லாம் யோசிப்பான், இதெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு யோசிப்பான். அதுக்காகத்தான் பாரதியார், பெரியாரு, ரெட்டமலை சீனிவாசன், அம்பேத்கர் பல பேர் போராடினாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லடா, படிங்க, பொருளாதாரத்துல மேம்படுங்க, குடும்பத்தை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. இது சரி, பொருளாதாரத்துல மேம்பட்டு எல்லாம் வசதியா வாய்ப்பா வருவானேன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வந்து ரெடி பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்தா அதை புடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு நான் பெரியவன் நான் சின்னவன் அப்படின்னு சொல்லி ஜாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல்னு எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அது பேருக்கு தான் போட்டு வச்சிருக்காங்க ஒழிய இந்த பாடத்திட்டத்துல தேவையில்லாத பாடங்கள்லாம் வச்சிருக்கானுவோ. அதை படிச்சு என்ன பண்ண போறாங்க பசங்க? எதை முக்கியமா படிச்சு பசங்க தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் படமா வைக்கல இந்த தமிழக அரசு. எதெல்லாம் வேஸ்டோ குப்பையோ அதை தூக்கி டெக்ஸ்ட் புத்தகத்துல வச்சிருக்காங்க. இதை வைங்க. ஜாதின்னா என்ன, எதற்காக உருவாக்கி இந்த ரிசர்வேஷன் அடிப்படை இடஒதுக்கீடு வழங்குறோம், சாதிங்கிறது வந்து ஒண்ணுமே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி இந்த டூ கே கிட்ஸுக்கு நீங்க விதைய போடுங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அதனாலதான் அந்த சுஜித்ன்ற தம்பி வந்து அருவாளை தூக்கிக்கிட்டு நான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரியிறான். திரிஞ்சு இன்னைக்கு போய் ஜெயிலுக்கு போயிட்டான். அதான் நிலைமை. எதிர்காலங்கள்ல எவன் அந்த மாதிரி கத்தியை தூக்கிட்டு போனாலும் வாழ்நாள் ஃபுல்லா நாசம்தான்.